மருமோனே எங்க இருக்க? வாரியா?
ஏன் வண்டி லைட் ஆஃப் பண்ண?
வெண்ண மோன.
இல்ல, அவனும் சேர்ந்து பிளான் போட்டான்.
டான்ஸ் ஆட வருமா?
இப்போ பார்த்தீங்கன்னா ஏன் வர மாட்டியால?
வெயிட்.
ஏன் வெக்கமா இருக்காளா உனக்கு? காய்ஸ், நம்ம எங்க ஊர்ல இவருக்கு தான் நிறைய ஃபேன்ஸ் அதிகம் உண்மையிலேயே.
ஒண்ணும் கிடையாது.
இவர் தான் டப்பாங் டப்பாங்.
நீங்க போட்டீங்கன்னா டப்பாங் டப்பாங்னு இருக்கும் ஐயா. கொளுத்தி போட்டா எரிஞ்சிரும் ஐயா.
பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சிவா
டெபிட் கார்டு மிஷின் வாங்கிக்கலாம்.
வீட்டில் வாங்க வந்திருக்கோம்.
டக்குன்னு கார்டா
அவங்க 1 கோடி ரூபா ஸ்பான்சர் பண்ண போறாங்க.
1 கோடியா? 1 கோடி ஸ்பான்சர் பண்ணணுமா?
ஸ்பான்சர் பண்ணா உனக்கு ஆத்தூர் முழுக்க வச்சிடலாம்.
ஆமா சிவா,
ஐயா ஒன்றும் பிரச்சனை இல்லை, போடுங்க.
ஒரு ஜீரோ எக்ஸ்ட்ரா பங்காளி.
நல்லா இருக்கு.
சிவா
அங்க அன்சபிஷியன்ட் பேலன்ஸ்னு வரும் 5000 டைப் பண்ணணும்.
ஆமா. ஆ வாங்க, எவ்வளவு வேணும்னு சொல்லுங்க, போட்டுருவோம்.
சரி
ஒரு 1.5 கோடி ரூபா
1.5 கோடியா?
சரியா?
ஒரு கான்சர்ட்டே வச்சிடலாம், மினி கான்சர்ட்.
கூகுள் பேல அவ்வளோ இது டிரான்சாக்ஷன் பண்ண முடியாது. நான்
ஆ சரி ரைட்டு, நீ கேஷாக தந்தாலும் பரவாயில்ல.
ஆ சரி
ஆ right okay.
Right, முதல்ல நம்ம சிவா நண்பர் வீட்டிலேருந்து ஆரம்பிச்சிருக்கோம்.
வீட்டுக்கு போவோம்.
ப்ரோ கை கொடுங்க.
ஆ லெஃப்டில் தருவாங்க ப்ரோ.
Thank you. சரி இந்த இருங்க இருங்க, இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க. ஆ
வாங்க ப்ரோ.
யூடியூப் என்னது
யூடியூபர்ஸ்லாம் லெஃப்ட்ல தான் கொடுப்பாங்க.
என்னதுல லெஃப்டில் கொடுப்பாங்க? கையா?
ஆமா, ரைட் சைடில் கேமரா ஃபோனு, ஒரு கையில
ஒரு கையில கேமரா, ஒரு கையில
சிம்மணி எடு.
எந்த பள்ளி?
அந்த செவுத்து பள்ளி
எங்கே இருக்கு பள்ளி?
இருங்க பாய் அப்படின்னு அந்த பேசுற பாய்.
இல்லை பள்ளியும் குச்சிக்காட்டில் தானே இருக்கு. அப்போ அதுவும் நமக்கு டொனேஷன் தரணும்ல.
அடங்கொம்மால.
நைட்டு தான்
ஒண்ணும் தெரியாத இடத்துல வந்துக்கிட்டு.
இன்னொரு வீட்டில் தரல. நம்ம வந்து மேலே மாடிக்கு வந்துட்டு இருக்கோம். இல்லை தனியாக நிற்க, இல்லை தனியாக நிற்க.
இல்ல அவன் கௌசி தெரிஞ்சவங்ககிட்ட பேசிட்டு இருக்கான்.
ஓ தெரிஞ்சவங்ககிட்ட பேசுகிறாங்களா?
சின்ன பிள்ளை டிஷர்ட்டை ஆட்டையை போடலான்னு பார்த்தா
ஆமாம், அதுக்குள்ளே நாங்கள் பார்த்துட்டோம். நோட்டு பெருசாக அடிச்சிட்டோம். போகுமான்னு தான் தெரியல. என்ன பண்ணி
அதான் எல்லாத்துலேயும் டேட்டையாவது போட்டு ஃபில் பண்ணி வைக்கணும்.
இல்ல சப்ளை இல்ல இல்ல இரு இரு, சப்ளை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல மேல பல்பு இருக்கான்னு பார்க்கணும். சரி, அப்புறம் தான் சுவிட்ச் போடணும். இல்ல வேற நீ
இல்ல சப்ளை பாக்குறது அது கேட்டரிங்ல சிவா.
நம்ம யார் வீட்டுக்கு போறோம்? சிவா. சரி ரைட்டு. அடுத்து ஒரு 10,000 ரூபா. சொந்த வீட்லயே காணிக்கல் அடிச்சுட்டு போறீங்களே.
பிச்சைக்காரல பெரிய பிச்சைக்காரல. அது சும்மா தான் சொல்றேன். இல்ல வீட்டுல கௌசி வீட்டுல டைம் வேஸ்ட். அவன் நாளைக்கு பாத்துக்கிறோம். அப்படியே இங்க சோஃபா உட்காந்துருவாங்கல்ல, அதுக்குதான் சொல்றேன்.
கால் வலிக்கு இப்படி உட்காருங்க.
அப்படி இங்க உட்காந்துருவாங்க. குச்சிக்காடு தங்கம். இந்த நிறைய உட்காந்துட்டான்.
குச்சிக்காடு சங்கமா?
அப்படியே போய் உட்காந்துறான்.
குச்சிக்காடு
சத்தம் போட்டுனான். நாளைக்கு வீட்டுல சரி, நாளைக்கு நாளைக்கு இதான் ஒரு பிரச்சனையே. வெளியில சோஃபா பார்த்தோன்னா உட்காந்துடுறாங்க. நீங்க எல்லாம் வச்சுட்டு
ஏன் எப்படி இருக்கீங்க? ஆ
ஏய் என்ன ஓரமா போடா.
தம்பி ஏல என்ன பேசுற நீ? ஆனழகன்ல, குச்சிக்காடு ஆனழகன்ல. இவர் தான் எங்கள் அண்ணன் பார்த்துக்கோங்க. இவர் இல்லைன்னா எதுவுமே இல்லை. பரணி அண்ணன்.
இவர பெரிய கையை அப்படி காலரை தூக்கி விட்டு எல்லாத்தையும் அடிச்சு போட்டாரு.
ஆமாம்.
சிங்கிள் ஆளா 5 பேர்த்த அடிச்சு விட்டாரு வீடியோல.
ஆனால் பார்த்தீங்கன்னா கீழே டவுசர் போட்டிருப்பாரு, டவுசர் போட்டிருப்பாரு லைட்டா, அவ்வளோதான். குடு குடுல நோட்டீஸ் குடுல.
அந்த வீடு அந்த வீடு.
எனக்கு தெரிஞ்சு நீ அந்த நோட்டீஸ்லாம் காயலாங்கடையில் போடலான்னு பிளான் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன்.
இல்ல எனக்கு கவர்மெண்ட்டும் தெரியாது மக்கா.
வாய முறை குரங்கு.
இந்த பருத்தி பாட்டு
யார் எப்படி போனா என்ன?
இல்லை படியை பார்த்து இறங்குங்களே. மாடி படி இறங்கி 20 ரூபா தராங்களே. சி
அது கூட தரல, மென்டல்.
ஆமாம், அது கூட இல்லை இல்லை எடுக்கல. பரணி மாடிப்படி ஏறி ஏறி இறங்குறோம், 20 ரூபா தராங்க, 10 ரூபா தராங்க.
ஒன்றும் புரியல.
என்ன செய்ய,
கடைசியில் நம்ம தான் அலையணும்னு நினைக்கிறேன்.
எங்கே அலையணும்?
கடன்காரனா தான் அலையணும்னு சொல்றேன்.
முடி வெட்டிட்டு வீட்டுக்கு போடாம நம்ம கூட கலெக்ஷனுக்கு வந்திருக்கான்.
வீட்டுக்கு போ.
இவன் கலெக்ஷனுக்கு வரலங்க, நிறைய பேரை கனெக்ஷன் பண்றதுக்கு வந்திருக்கான்.
யார் பாரு, இவன் தானே, நான் இல்லை.
இவன் தான், இவன் தான்.
கௌசி பார்த்தீங்கன்னா வீடு வீடா போய் மாமாங்கிறான் எல்லாரையும். என்ன கதைன்னு தெரியல. என்ன ப்ரோ, எல்லா வீட்டுக்கு போய் மாமாங்கிறான்.
ஆமாம் ப்ரோ,
என்ன கதை? கௌசியை தெரியாது.
கௌசி தெருவு ப்ரோ. அதனால அந்த வீட்டு இங்க வந்து ஒரு 30 வீடு இருக்கும். 30 வீடு அவனுக்கு மாமா தான்.
30 வீடு மாமாவா?
499 ரூபா தந்தாலும் 1 ரூபா போட்டு கொடுத்துக்கிடுவோம். அவங்க ரவுண்டா 500 ரூபான்னு சொல்றாங்க.
எல்லா
1 ரூபா குறைச்சி நான் தெரியாதுன்னு சொன்னேன். நான் இந்த சைடு போடுறேன்.
அவன் வந்து 100 ரூபாயும் பரவாயில்ல அப்படின்னு
இவன் டோமர் பையன் 100 ரூபானாலும் பரவாயில்லைங்க.
அது ஒன்றும் இல்லை, 100 ரூபா பரவாயில்லன்னு எதுக்கு சொன்னா, அந்த வீட்டில் இது ஒரு பிள்ளையை பார்த்துட்டான். அது கரெக்ட் பண்ணதுக்கு ஒரு 100 ரூபா போயிட்டு.
ஏழு பையனை பாத்தியால?
போட்டுருவோம் பரவாயில்ல, பரவாயில்ல போடல.
அப்படியா?
யாருல நீ?
அதுலயும் போடு.
வந்தா வந்துட்டு பிடிச்சு போறான்.
யாரா நீ இவ்வளவு டேலண்டடா இருக்கிற?
வீடியோ இல்ல ஸ்னாப் எதை ஆன் பண்ணாலும் இப்படி ஒருத்தன் இருப்பான் டீம்ல, இப்படி வருவான்.
இப்படி இப்படி மீன் போடு, இப்படி மீன் போடு. யாரா நீ இவ்வளவு டேலண்டா இருக்க? அந்த மீம் எனக்கு நீங்க போடுறீங்க, எனக்கு அந்த மீம் நீங்க டெடிகேட் பண்றீங்க.
இல்ல போட முடியாது, முடியாது. காசு கொடு, காசு கொடு. இவ்வளோ பெருமையாக்கணுமா? காசு கொடுப்பா, காசு.
நீங்க வீட்டுக்கு வந்துட்டீங்களா?
என்னப்பா?
என்ன ப்ரோ?
இல்ல ஃபிளாஷ் எங்களே.
என்னாச்சு? ஆக்சிடென்ட் பண்ணீங்களா? ஆக்சிடென்ட் பண்ணீங்களா?
நீ உன் கூட வீடியோ எடுத்தா எனக்கு வந்து பிரபலம் கிடைக்கும்ல.
சொல்லு ப்ரோ.
நீ வந்து ஆத்தூரின் பிரபலம், உனக்கு எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க?
சரி ப்ரோ, என்னை வச்சு ஃபேமஸ் ஆகிக்கோ.
ஆ சரி ரைட்டு.
பொங்கல் விளையாட்டு போட்டி அன்னைக்கு நோட்டீஸ் போட்டு
இவன் யாரு தெரியுமில? எங்கள் ஊர் டப்பாங் டப்பாங்
தப்பாண்டா இருப்பாங்க. ஹேஷ்டாக் ஆன்டிவேரியன் போட்டுக்கோங்க.
ஆன்டி வரீனா அவனே ஒத்துக்கிறான். இவர் வந்து இவர் வெயிட்டு கை.
கௌசி,
இவர் இல்லாமல் நாங்கள் எங்கேயுமே போக மாட்டோம்.
இவர் தான் மலை, மிஸ்டர் அண்ணாமலை இவர் தான்.
ஏழு நாக்கு என்ன பண்ண?
அவனுக்கு பழக்க தோசம் ப்ரோ.
நாக்கு ரெண்டை வெட்டிட்டு நாக்கு பழப்பம்.
ஆ என்னது என்னது?
இது அந்த
இப்படி கண்மீனுக்கு தண்ணி மேல, பொன்மீனுக்கு தண்ணி மேல சிந்தேகமா.
அது எப்படி லெஃப்ட் ரைட்டு? ம்
மங்களகரமா மஞ்சள்ல ஆரம்பிக்கும்.
மங்களகரமா மஞ்சள்ல ஆரம்பிக்கிறோம்.
தம்பி கைக்கு என்னாச்சு?
அது ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது கொஞ்சம் லைட்டா
என்ன ஒர்க்கு?
வேண்டாம், சொல்ல வேண்டாம்னு பார்க்கேன்.
நரேஷ் என்னாச்சு?
ஹாய்,
வணக்கம் வணக்கம்.
நீங்கள் தாங்க ஒரு 1000 ரூபா.
இந்த 1000 ரூபா தம்பி, இடம் வந்து வேண்டான்ட்டாங்களாம்.
சூப்பர். முதல்ல 500. சூப்பர்.
ஏன்னா ராஜா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்கு இடம் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எவன் சொன்னான்னு தெரில. ம்
க்ளீனே பண்ண வேண்டாம், ஒரு மணி நேரம் ஜேசிபி விட்டா போதும்.
எவனோ ஃபோன் சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன் வந்துட்டு. இப்போ என் அப்பாவுக்கு ஃபோன் அடிச்சு சொன்னாங்க போல இப்போ வேண்டாம்.
சரி, அந்த இடத்துல அவன் சரக்கு அடிச்சு ஆடுறான், அவன் கொடுங்க. அவன் வீடு எங்கேயா இருக்கா?
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டேஜ் போடுற இடத்துல கொஞ்சம் பிரச்சனை, அதுக்கு தான் எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க.
நம்ம பிரச்சனைக்கு காரணமே வந்தான், யாரையோ கைப்பிடிச்சு இழுத்துட்டான்.
பிரச்சனை ஆமாம், வேறு இடத்துல போயிட்டு கை பிடிச்சிருக்காங்க அந்த மாதிரி இல்லை. அதனால் இப்போ பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம வண்டியை பார்க் பண்ண இடத்துல போய் வண்டி எடுத்துகிட்டு அடுத்த இடத்துக்கு போவோம்.
நம்மளுக்கு
அவ்வளோதான், அடங்கியாச்சு. கத்த வச்சிரு, நான் கொன்றுவேன். தம்பி கத்துறாப்புல. நம்ம இவ்வளோ நேரம் நம்ம பரணி அண்ணன் கூட இருந்தோம். இப்போ பரணி தம்பி வந்துட்டாப்புல. இவ்வளோ நேரம் சைடில் ஒரு வேலையாக போயிருந்தாப்புல, இப்போ வந்துட்டாப்புல. ஒரு ஹாய் சொல்ல என் வியூவர்ஸ்க்கு. நான் இன்னொருத்தரை காட்டினேன்ல, எங்கள் ஊர் ஆனால கண்ணு, இவர் தான் ரெண்டாவது.
எனக்கு ஓகே தான்.
இவர் மூஞ்ச பாருங்க, எல்லா 10 பத்துமும் பக்காவாக இருக்கும். என்ன பண்ணணும்?
ஃபர்ஸ்ட்ல இருந்து நல்லா இருக்கும்.
ஃபர்ஸ்ட்லேருந்து எடுக்கணுமா? ஒரு மூஞ்சி இதுக்கு ஃபர்ஸ்ட்லேருந்து வேற வீடியோ எடுக்கணும் போல. ஓ பாரு, நட்டை கெத்த பொருள் அப்படி எங்க அவ்வளோதான் முடிஞ்சு. இல்லை சொல்லி வாய மூடல.
என்னது லைட் அடிச்சா தெரிய மாட்டேங்கண்ணா? ஏன் இப்படி கலாய்க்கீங்க அவனை? ஏழு சரவணா லைட் அடிங்க, நீ தெரிய மாட்டேங்கான்ல.
தெரு லைட் இல்லைன்னா
ஆமா, வந்த உடனே கேம் வா கேம் வா கேம் வா.
இன்னைக்கு நல்லா தான் போச்சு.
நீ தான் வரல போ.
இன்னைக்கு அம்மன் கோயிலில் 500 ரூபா பிச்சை, எசக்கியம்மன் கோயிலில் 50 ரூபா பிச்சை. கலெக்ஷன் ஓடிட்டு இருக்கு. எல்லாரும் கலெக்ஷன் நீங்களும் வந்துருங்க.
சும்மா இருக்கிற ஆளு இந்த லைட்டை பிடிக்க மாட்டீங்களா? பெரிய மனுஷன்.
அது லைட் இல்ல, போன்ல.
இவர் தான் செயலாளர், பிச்சை எடுக்கிற செயலாளர், இவர் தலைவர். இருக்காரு, இவர் தான் தலைவர்.
அவரு பிச்சை எடுக்கிற தலைவர் மாதிரி தெரியல எனக்கு பாக்க.
நல்லா பாருங்க, மண்டை
அமௌண்ட் எவ்வளோ வச்சிருக்கான்?
ஏரியா மாமா மாதிரி ஹேண்ட்பேக் வச்சிருக்கான்.
சரணவா
ஏன் அங்க வைக்கிற?
இல்ல ஆமா, தலைவர் அப்படிதான்.
50 50.
இவர் வந்து தலைவருக்கு மேல.
அவருக்கு நிறைய எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டோம்.
தலைவருக்கு மேல, இவங்க தலைவருக்கு மேல.
தலைவருக்கு மேல யார் இருப்பா?
இவன் துணைத் தலைவர், இவர் தலைவர்.
என்னது துணைத் தலைவரா?
தலைவர், துணைத் தலைவர்.
இல்ல நீ வெரைட்டி ரைஸ் சொல்ல.
Variety rice.
ஏய்,
நோட்டங்க. நான் அங்க போயிட்டு வந்து என்ன கேட்கணும் நோட்டங்க.
என்ன கேமரா காட்டினாலே மூஞ்சி பத்துற.
கேமரா சாமியார் கட்டி எடு. இல்ல இப்போ ஆஃப் பண்ணி போடு.
ஆஃப் பண்ணி போடா. ஏழு நிறைய கலெக்ஷன் ஆயிருக்கு போல.
இவன் மிதிக்க போறான்.
ஆனா இதை வச்சு சாப்பாடு நம்ம 4 பேர் கூட திங்க முடியாது. நரேசு ஏழு நரேசு உத்து பாக்கான், காசை பத்திரமா வை.
பரவாயில்ல.
ஏ பாலமகேஷ்
நீ என்னன்னா
திங்கக்கிழமை கல்யாணம் எல்லாரும் இந்த பையனுக்கு தான்.
யாருக்குல? என்னது?
திங்கக்கிழமை கல்யாணம், எல்லாரும் வந்துருங்க. வீரப சைல்டு மேரேஜ்ல எல்லாம் பேசியாச்சு மேல இடத்துல.
சைல்டு மேரேஜா? 18 ஆயிட்டா? ஓ, அப்ப கல்யாணம் பண்ணுவியா நீ? இங்க வருவ வயசு 18 கல்யாணம் பண்ணுவானா?
21 வயசுல பசங்களுக்கு 21, பொண்ணுக்கு தான் 18, பொண்ணா மாப்பிள்ளைய.
4050 ரூபா பிரிஞ்சிருக்கு. 4050 ரூபாய்க்கு என்ன பண்ணலாம்? ஸ்டேஜ் போட்டுடலாமா? வாய்ப்பு இல்லையோ. கேளு, 4050 ரூபாய்க்கு ஸ்டேஜ் போட்டுடலாமா?
ஸ்டேஜ் போட்டுடலாம்.
ஸ்டேஜ் போட்டுடலாம்.
போட்டுடலாம்.
ரைட், அப்படி சொல்கிறாங்க, எனக்கு தெரியல.
ஸ்டேஜுக்கு கீழே வேணா போடலாம். 4050.
ஸ்டேஜ் அதுக்கு நம்ம ஒரு ஸ்டேஜை கண்டுபிடிக்கணும்.
கண்டிப்பாக.
கால்குலேட்டரும் போடாம கால்குலேட்டர்
என்ன போடுறது? என்ன பண்ணும்? ஏய் நெல்சன் என்ன சொன்ன? கால்குலேட்டரா?
அதனால நான் இப்ப என்ன செய்ய போறேன்னா, காலுக்கு லேட்டர் போட போறேன்.
எப்படியோ நம்ம ஃபேஸ் ரிவீல் பண்ணிட்டோம் கைஸ். வெற்றிகரமா ஃபேஸ் ரிவீல் பண்ணிட்டோம். ஏழு இது நீ ஆளது?
ஆமாம், அது என் ஃப்ரெண்டு ஸ்டாலின், முதலமைச்சர்.
அது யாருல பக்கத்துல?
அவர் பேரு ஸ்டாலின் தான். ஏதாவது பிரச்சனை தான் அவர்கிட்ட சொல்லிடுங்க.
மூஞ்சையும் நீ
யாரு?
நானும் first year college.
First year படிக்கியா?
ஆமா, Adithanar college BCom first year.
போடு கைஸ், நீங்க ஆதித்தனார் காலேஜ்ல படிக்கீங்கன்னா இவரை போய் தேடி கண்டுபிடிச்சி இவருக்கு ஒரு முத்தம் கொடுங்க.
நானும் ஏதாவது பெருமையா சொல்லுவேன்னு பார்த்தேன்.
காதலி இல்லை காதலி இல்லைன்ட்டு காது புள்ள எல்லாரும் காதலி சொல்லிட்டு இருக்கான். அவனு ஒரு காதலி கிடைக்கிற மாதிரி ஒரு பொண்ணை பார்த்தா அவன் சொல்லி.
ஆமா ஆமா, 18 வயசு ஆயிடுச்சுன்னு அவ்வளோ தைரியமா சொல்றான், ஆர்வத்தோட கல்யாணம் பண்ணணும்னு. நாக்க வேற அப்பப்ப நீட்டுறான்.
அப்படிலாம் இல்ல ஃப்ரெண்ட்ஸ், I am a single.
Ready to mingle.
இல்ல ஜமுனா போட்டோ எடுத்து வரேன்.
இல்ல நம்ம
அப்படியே போட்டுருவான், அவங்க வீட்ல எல்லாரும் பாப்பாங்க.
நாங்க 1000 தாரம்ல.
சும்மா இருக்கும்.
ஜமுனா ஜமுனா
ஆனா எப்படி பண்றீங்க?
எஸ் கனி யாருல? ஏலே பாலா உன் ஆளு.
ஆ கனி அது யாருன்னே தெரியாது.
கனினா யாரு? எஸ் கனி யாரு? ஜிபேல 500 ரூபா பென் 500 ரூபான்னு எழுதியிருக்கு.
500 ரூபா பெண்டு.
நெல்சன் நெல்சன் சரியா நான் நெல்சன் இல்லைன்னு சொல்லிவிட்டு நெல்சன்
நெல்சன் தான். சரி ரைட்டு. பிளானிங் வெறித்தனமா போடுறான். அவன் பொசிஷனுக்கு வந்துட்டான். இல்லை சீக்கிரம் போங்களேன், பொசிஷன்ல இருக்கானே. கேளு, பொசிஷன்ல இருக்கானே, பொசிஷன்ல இருக்கானே, சீக்கிரம் போல. உங்களை வேஸ்ட் பண்ணிட்டான்ல, வேஸ்ட் பண்ணிட்டீங்களே. ஏன் வண்டி லைட் ஆஃப் பண்ண? ஏழு என்னல பிளான், உனக்கே பிளான் போட்டான்ல.
வெண்ண மோன.
இல்ல அவனும் சேர்ந்து பிளான் போட்டான்.
போட்டா தெரியாதடா தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி குடு, அங்க பேரா பேரா ஏ தடியடு.